தமிழ் அறிவியல் விந்தை, தமிழ் அறிவியல் மொழி இல்லை என்பவர்களுக்கு சங்க இலக்கியத்திலே உள்ள பாடல்கள் அவர்களுக்கு சான்றாக அமையும். பல ப நமது சேனலில் பல பகுதிகளில் தாவரவியலை பற்றி பார்த்தோம். அறிவியல், தமிழனின் அறிவியல். இந்த கணிதவியலிலே சங்க இலக்கிய பாடல் சிலப்பதிகாரத்திலே எண்ணிய நூலோர் இயல்பினில் வழாது மண்ணகம் ஒரு வழி வகுத்தனர் கொண்டு புண்ணிய நெடுவரை போகிய நெடுங்கழை கண்ணிடை ஒரு சாண் வளர்ந்தது கொண்டு நூல்நெறி மரபின் அரங்கம் அளக்கும் கோலளவு இருபத்தி நூல் விரலாக எழுகோல் அகலத்து எண்கோல் நீளத்து ஒரு கோல் உயரத்து உறுப்பினதாகி என்கிறது சிலப்பதிகாரம். அதாவது இந்த சிலப்பதிகாரத்திலே மாதவி தன் ஆடக்கூடிய நடன மேடை, ஒரு ஸ்டேஜ் போடணும் அப்படின்னா ஒரு இந்த அரங்கம், இந்த ஸ்டேஜ் என்ன சைஸில் இருக்கணும் என்பதை அந்த காலத்திலே அழகாக அந்த சிலப்பதிகாரத்திலே குறிப்பிட்டுள்ளார்கள். அதை எப்படி அமைத்திருந்தால் அந்த சிற்ப கட்டிடக்கலை வல்லுநர்கள் வகுத்து வைத்த அந்த நூல்படி அதான் சொல்றாரு, எண்ணிய நூலோர் இயல்பினில் வழாது மண்ணகம் ஒரு வழி வகுத்தனர் கொண்டு. அந்த புத்தகத்திலே அந்த எழுதிய நூலிலே உள்ளபடி அரங்கத்தை அமைப்பதற்கு மலைகளிலே உயர்ந்து வளர்ந்துள்ள மூங்கில்களில் கணுவுக்கு கவ இடையில் உள்ள இந்த கணுனா மூங்கி மரத்தில் முடிச்சு முடிச்சா இருக்கும் பாருங்க, அதுதான் கணும்பாங்க. அந்த கணு நல்லா வளர்ந்த கணுவை பார்த்து அந்த இடைவெளியில் ஒரு சான் அளவு இருக்கணும். அந்த இடைவெளி ஒரு சான் அளவுள்ள மூங்கிலாக பார்த்து மூங்கிலை வெட்டி கொண்டு வருகின்றனர். பிறகு அந்த மூங்கிலை சிற்ப நூலிலே வகுத்தபடி ஒரு உயர்ந்த நல்ல ஒரு ஆண்மகனின் ஒருவனுடைய கை பெருவிரல் அளவில் இருபத்தி நான்கு விரல் அளவு கொண்டதாக நறுக்குவர். இப்படி நறுக்கிய மூங்கில் கோல் அளவையே அளவுகோலாக கொள்வர். இந்த அளவுகோலில் ஒரு ஏழுகோல் அகலமும் எட்டுகோல் நீளமும் ஒரு கோல் உயரமும் கொண்டதாக அரங்க மேடை அமைத்தனர். இந்த மூங்கில் நல்ல வளர்ந்த மூங்கிலை பார்த்து வெட்டி.